எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. நேற்றிருந்து ஒரு காணொளி சமூக வலைதளங்கள் மூலமாக மிக மிக பரவலா பலரால பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பாக பாமக சார்ந்து இருக்கிற ஒட்டுமொத்த பேர் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக கொதிச்சு போயிருக்கிறாங்க. அந்த கொதிப்புக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இரண்டு புறம்போக்குகளை உட்கார்ந்துகிட்டு பாமக சார்ந்து இயங்குற பெண்களையும் குறிப்பாக சௌமியா அன்புமணி அவர்களுடைய விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா மிக மிக கேவலமான முறையில பேசி வச்சிருக்கானுங்க. ஒருத்தனுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டும் 5க்கும் 10க்கும் வந்து பாத்தீங்கன்னா பிழப்பு நடத்திட்டு இருக்கிற ஒரு புறம்போக்கு பையன் தான் முக்தார். அந்த புறம்போக்கும் இன்னொரு ஒரு புறம்போக்கு வந்து பாத்தீங்கன்னா தன்னை தானே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர், நான் தான் பவித்திர வன்னி அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சிட்டு இருக்கிற இன்னொரு ஒரு புறம்போக்கு வந்து பாத்தீங்கன்னா CN Ramamurthy. இந்த ரெண்டு புறம்போக்குகளும் உட்காந்துக்கிட்டு பெண்களை பத்தி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரம் கேவலமான முறையில வந்து பேசிட்டு இருக்கிறானுங்க. இந்த பேச்சை வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பயல்களும் அந்த கமெண்ட் செக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா தப்புன்னே சொல்லல, ஒருத்தன் கூட வந்து பாத்தீங்கன்னா தப்புன்னு சொல்லல. அப்போ எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா பாமக மீதும் பாமக சார்ந்து இருக்கிற பெண்கள் மீதும் வந்து பாத்தீங்கன்னா இவனுங்களுக்கெல்லாம் காழ்ப்புணர்ச்சி இருக்குன்றதை நம்மளால வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியுது. நான் கேட்கிறேன், சாதாரணமாக வந்து பாத்தீங்கன்னா பெண்களை பத்தி இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா அவதூறா பேசிட்டு இருக்கிறானுங்கள இந்த ரெண்டு புறம்போக்குகளும், இந்த ரெண்டு புறம்போக்குகளும் நீங்க சார்ந்து இயங்குற வந்து பாத்தீங்கன்னா ஒரு இயக்கத்துல இருக்கிற பெண்களையோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க சார்ந்து இயங்குற கட்சியை சார்ந்த பெண்களையோ இப்படி உட்காந்து பேசினா இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் போடுவீங்களாடா நீங்களா? ஏன்டா டேய் புறம்போக்குங்களா, உங்களுக்கு தாய் தங்க அக்கா யாராவது இருக்காங்களா? இல்ல வந்து பாத்தீங்கன்னா கட்டண வந்து பாத்தீங்கன்னா மனைவி எதனா இருக்காங்களா? எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் தானே. அப்படியாப்பட்ட பெண்களை வந்து பாத்தீங்கன்னா கேவலமான முறையில ரெண்டு புறம்போக்கு நாய்ங்க வந்து பாத்தீங்கன்னா பேசுறானுங்க. நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா மனசாட்சியே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஆசம் அருமை, ரொம்ப சூப்பரா பேசுறீங்க, ரொம்ப அழகா பேசுறீங்கன்னு வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் போடுறீங்க. அவ்வளவு வன்மமாட வந்து பாத்தீங்கன்னா பாமக சார்ந்து இயங்குற பெண்கள் மீதும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பாமக மீதும் உங்களுக்கு எல்லாம் அவ்வளவு வன்மமாடா, அவ்வளவு சாதி வெறியோட தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் இருக்கீங்களாடா? நான் கேட்கறேன் நானு. வன்னியர்களை பார்த்தும் பாமகவை பார்த்தும் சாதி வெறியர்கள் அப்படின்னு சொல்றீங்களே, இவ்வளவு சாதி வெறியோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வன்மம் இல்லாம தான் இப்படி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் போட்டுட்டு தெரியுறீங்களாடா நீங்கெல்லாம்? மிக மிக கேவலமா இருக்கு. நான் கேட்கறேன் நானு, டேய் CN Ramamurthy, நீ ஒரு ஆம்பளை தானே?
ஒரு தகப்பனுக்கு தான் நீ பிறந்திருக்க, ஒரு தகப்பனுக்கு தான் பிறந்திருக்க அப்படின்னா எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்னியர் வீட்டு பெண்களை வந்து பாத்தீங்கன்னா உன்னால தப்பா பேச முடியும்? ஒரு வன்னிய எந்த நேரத்திலயுமே வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பெண்ணையுமே தப்பா பேச மாட்டான். புரியுதா? அவனுக்குள்ள ஒரு வன்னிய ரத்தம் தான் ஓடுது அப்படின்னா எந்த ஒரு சூழலையும் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பெண்ணையுமே தப்பா பேச மாட்டான். ஆனா நீ ராமதாஸ் அவர்களை எதிர்க்கிறேன் அப்படின்ற பேர்ல, ராமதாஸ் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா நான் மிக பெருசா எதிர்த்து வாழ்ந்துட்டு இருக்கேன்ற பேர்ல புறம்போக்கு பயலே நீ கண்டதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்க. தனி மனித தாக்குதல்ல ஆரம்பிச்சு ராமதாஸ் அவர்களுடைய பிறப்புல வந்து பாத்தீங்கன்னா பல விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா கம்பி கட்டுற கதையை சொல்லிக்கிட்டு அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாமக சார்ந்துங்கிற பெண்களையும் அதையெல்லாம் தாண்டி ராமதாஸ் அவர்களுடைய குடும்ப பெண்களையும் வந்து பாத்தீங்கன்னா தப்பா பேசிட்டு இருக்கிற. நான் கேட்கிறேன், உங்க குடும்பத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா பெண் இருக்குதானே, உங்க குடும்பத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா பெண்கள்லாம் இருக்காங்க தானே, உங்களுக்கும் சொந்த பந்தம் இருக்குதான்டா புறம்போக்க பயலே. அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செருப்பு கழட்டி அடிக்க மாட்டாங்க உன்னெல்லாம். என்னடா வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு ஈனத்தனமா வந்து பாத்தீங்கன்னா இருக்க, கேவலமா வந்து பாத்தீங்கன்னா இருக்க. அதை விட வந்து பாத்தீங்கன்னா எதிரில் நிக்கிற அந்த புறம்போக்கு பையன் வந்து பாத்தீங்கன்னா முக்தார், இந்த ஈன நாய் வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துட்டு கண்டதெல்லாம் பேசுது. நான் கேட்கிறேன், பாமக சார்ந்து இருக்கிறவங்க எத்தனை வக்கீல்கள் இருக்கிறீங்க, இந்த புறம்போக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா கேஸ் போட மாட்டீங்களா? வழக்கு தொடுக்க மாட்டீங்களா? வழக்கு தொடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த நாய்களை வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஏத்தலாமே. ஏன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா தவிர்க்கிறீங்க? நான் கேட்கிறேன், நேற்று தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்த சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரியதாக வந்து பாத்தீங்கன்னா பலர் பேசிட்டு இருக்கீங்க. பேசுறதோட சரி, ஒரு நாள் பேசிவிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவுதான், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கடந்து போயிடுறீங்க. பாமகவுல எத்தனை மாவட்ட செயலாளர் இருக்கிறீங்க, எத்தனை வந்து பாத்தீங்கன்னா பாமகவுல ஒவ்வொரு மாவட்டத்திலும் எத்தனையோ வக்கீல்கள் இருக்கிறீங்க, இருந்து என்ன பயன்? இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த புறம்போக்குகளை போறா பேச விட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் பாக்கணுமா? நான் கேட்கறேன், நானு ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு வந்து பாத்தீங்கன்னா கடைசியா மனுஷனை கடிச்ச கதையா இவ்வளவு கீழ்த்தரமா வந்து பாத்தீங்கன்னா பெண்களை பேசிட்டு இருக்கிறானுங்க. இந்த மாதிரியான புறம்போக்குகளை வந்து பாத்தீங்கன்னா ஆதரவு கரம் நீட்டுறதுனாலதான் இங்க பாலியல் தொல்லைகள் வந்து பாத்தீங்கன்னா பல பெண்களுக்கு நடக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமே இந்த மாதிரியான புறம்போக்குங்க உட்கார்ந்து பாத்தீங்கன்னா பெண்களை பத்தி பேசும் பொழுது அதை ஆசை மறுமைன்னு வந்து பாத்தீங்கன்னா இன்பமா எடுத்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா வன்மத்தோட தெரிகிற இந்த பெரும் கூட்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய காரணம். புரியுதுங்களா? நம்மளுக்கு எல்லாம் அவ்வளவு கோவம் வருதுங்க. சாதாரணமாகவே வந்து பாத்தீங்கன்னா எந்த பெண்களையுமே யாருமே தப்பா பேசக்கூடாது. புரியுதுங்களா? அவங்களுடைய சூழலால எந்த ஒரு தப்பையும் அவங்க மேற்கொண்டால் கூட அவங்களுடைய சூழல் என்ன, அவங்களுடைய நிலைமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் எதுவா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா மற்றவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பேசணும். அதையெல்லாம் எதையுமே தெரியாம மிக மிக கேவலமான முறையில பொம்பளை சோ கேக்குதா, இந்த சோக்கு கேக்குதா, அந்த சோக்கு கேக்குதா, இந்த வயசுல வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸுக்கு பொம்பளை சோ கேக்குதான்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த முக்தார் புறம்போக்கு பயலே நீ பேசுற. உனக்கெல்லாம் டே உன்னுடைய மார்க்கம் வந்து பாத்தீங்கன்னா எப்படியாப்பட்ட மார்க்கம், எப்படியாப்பட்ட மார்க்கத்துல நீ எல்லாம் பிறந்திருக்க, அந்த மார்க்கத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய இழுக்கா இருக்கியாடா நீலாம். நீலாம் வந்து பாத்தீங்கன்னா என்னடா வந்து பாத்தீங்கன்னா பொறப்பா பிறந்திருப்ப, புறம்போக்கு நாயே. காசுக்கு வந்து பாத்தீங்கன்னா பீ தின்னுவியா? நான் கேக்குறேன், காசுக்கு பீ தின்னுவீங்களாடா நீங்கெல்லாம்? அவ்வளவு கேவலமான முறையில வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டு திரியுறீங்க. மானம் ரோஷம் வெக்கம் ஏதாவது இருக்கா உங்களுக்கு எல்லாம்?
இந்த CN Ramamurthy இந்த புறம்போக்கு பயலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதியில பிறந்ததுக்கே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய இழுக்கு. இந்த நாயை பத்தி வந்து பாத்தீங்கன்னா பேசுறதுக்கு எவனுக்குமே வந்து பாத்தீங்கன்னா தைரியம் கிடையாது. நான் கேட்கிறேன், நான் விமல்வர்மனை தவிர வந்து பாத்தீங்கன்னா இந்த நாயை எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா எத்தனை வன்னியர்கள் பேசுறீங்க? எத்தனை வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா காணொலிகள் பதிவு பண்றீங்க? நான் கேட்கறேன், நானு இந்த புறம்போக்கு பயல பூரா வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் வெளிச்சம் போட்டு காட்டுறதா வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு பண்ணிக்கு இந்த நாய் எங்கேயாவது போச்சுன்னா செருப்படி வாங்கிட்டு வரும். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு பெண்களையே வந்து பாத்தீங்கன்னா இவன் தப்பான முறையில உட்காந்துட்டு எவன் அவங்ககிட்டயே பேசிக்கிட்டு தெரியறான். இந்த விஷயத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாத்துட்டு தான் இருக்கீங்களா? உங்களுக்கு எல்லாம் சூடு சொரணை எல்லாமே இருக்கா? நான் கேட்கறேன், நானு அனைத்து கட்சி வன்னியர்களுக்குமே நான் கேட்கறேன். நான் ராமதாஸ் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா குத்தம் குறை சொல்லிட்டா மத்த வன்னியர்களுக்கு எப்படி வந்து நீங்க உங்களால ரசிக்க முடியும்? அவங்களும் நம்ம வீட்டு பெண்கள் தானே, அவங்களும் நம்ம சமூகத்தை சார்ந்தவர்கள் தானே. அப்படியாப்பட்ட நம்ம வீட்டு பெண்களை இவ்வளவு தூரம் கேவலமா பேசுறானே, இவன்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்காக என்ன நல்லது செஞ்சிருவான் அப்படின்னு ஒரு சிந்தனையாவது வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு வரணுமா வரக்கூடாதா? ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கு நான் கேட்கறேன். நான் எனக்கு அவ்வளவு கோவம் வருது. 2 நாளைக்கு முன்னாடி தான் இந்த புறம்போக்கு பயலை பத்தி வந்து பாத்தீங்கன்னா நான் போட்டிருந்தேன். நான் 2 நாள் கூட ஆகல, உட்காந்து இவ்வளவு கேவலமா வந்து பாத்தீங்கன்னா பேசுறானுங்க. ஏன்டா டேய் CN Ramamurthy, தைரியம் இருந்தா வா, நேருக்கு நேரா வா, நான் வந்து பாத்தீங்கன்னா டிபேட் பண்றேன். உன்னால இந்த சமூகத்துக்கு என்ன நல்லது நடந்திருக்குன்றதை வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நீ சொல்லு, நான் கேள்வி கேட்கறேன். புரியுதா இல்லையா? சும்மா உட்காந்துட்டு ராமதாஸ் மட்டுமே நொட்ட நொட்டன்னு சொல்றதெல்லாம் இந்த சமூகத்துடைய முன்னேற்றம் கிடையாது. புரியுதா இல்லையா? ராமதாஸ் ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா அழிஞ்சிட்டா நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருந்துருவீங்களாடா புறம்போக்கு பயலுங்களே. ஒட்டுமொத்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா இங்க மிகப்பெரிய பிரச்சனையில இருக்கும் போதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு கேவலமான முறையில உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கீங்க. என் வீட்டு பிள்ளைங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, இடஒதுக்கீடு இல்லை. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்கெங்கே எந்தெந்த விஷயத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க என் வீட்டு பிள்ளைங்க போறான். அதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெக்கமான சூடு சொரணை இல்லாத இந்த CN Ramamurthy அதையெல்லாம் தாண்டி வன்னியர் சமூகத்தை மிக கேவலமான முறையில விக்கிபீடியாவில எழுதி வச்சிருக்கானுங்க. அதை பத்தி பேசுறதுக்கு துப்பு இல்ல, அதை வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா வழக்கு போட துப்பு இல்ல இந்த புறம்போக்கு பயலுக்கெல்லாம். நீ எல்லாம் உட்காந்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு அரசியல் பத்தி சொல்ற, நீ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியான விஷயத்த எடுத்து சொல்லிட்டு இருக்கிற. நான் கேட்கறேன், நானு எவனாவது வந்து பாத்தீங்கன்னா பெண்களை பத்தி தப்பா பேசணும்டா ஒரு வன்னிய? நான் கேட்கறேன், ஏன்டா டேய், ஏன்டா இப்படி இருக்கிறீங்க? ஏன்டா வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் கீழ்த்தரமா வந்து நடந்துக்கிறீங்க? ஏன்டா உங்களுடைய புத்திலாம் இப்படி போகுது? கண்ட கண்ட இடத்துல போய் உட்காந்துட்டு வன்னி வீட்டு பெண்களையே வந்து பாத்தீங்கன்னா தப்பா பேசுறதும் இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பிழைப்பாடா? இந்த பிழைப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிழைக்கலாமா? நாய் பிழைக்குமா வந்து பாத்தீங்கன்னா இந்த பிழைப்பு? நான் கேட்கறேன், நானு நாய் பிழைக்குமாடா இந்த பிழைப்பெல்லாம்? அதை விட வந்து பாத்தீங்கன்னா மிக கேவலமான ஒரு பிழைப்பை வந்து பாத்தீங்கன்னா பிழைச்சிட்டு இருக்கீங்கடா நீங்கெல்லாம். வன்னியர் சமூகத்துக்கு உங்களால வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன துரும்பாவது வந்து நல்லது நடக்கமாடா புறம்போக்கு பயலுங்களே. உங்களால இந்த சமூகத்துக்கு என்ன நல்லது? அதே போல நீங்க குற்றம் குறை சொல்றீங்கல்ல, ராமதாஸ் அவர்களால என்ன இந்த சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கெட்டதுன்றத நேருக்கு நேரா பேசிடுவோம். புரியுதா? அதுதான் இதுக்கான வந்து பாத்தீங்கன்னா முற்றுப்புள்ளியா இருக்குன்னு நினைக்கிறேன். உன்ன மாதிரி இருக்கிற உங்களை மாதிரி இருக்கிற புறம்போக்குகள் எல்லாம் இந்த சமூகத்துக்கிட்ட வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டிய கடமை வந்து பாத்தீங்கன்னா விமலவர்மனுக்கு எப்பொழுதுமே இருக்கும். புரியுதுங்களா? அதனால தாண்டா வந்து பாத்தீங்கன்னா இத்தனை ஆண்டு காலமாக இந்த CN Ramamurthy போன்ற இந்த புறம்போக்குகள் எல்லாம் இந்த சமூகம் ஏன் நம்பல அப்படின்னா நம்பாது. ஏன்னா நீங்க ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில இந்த சமூகத்தையே கடிப்பீங்கன்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். அதனாலதான் உங்களை நம்பாம ராமதாஸ் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கிட்டு இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. நமக்கெல்லாம் அவ்வளவு கோவம் வருது. நான் கடைசியா இன்னொரு விஷயம் சொல்றேன். நானு பாமக சார்ந்து இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா வக்கீல்கள் இந்த நாய் மேல வந்து பாத்தீங்கன்னா வழக்கு தொடுங்க, இந்த முக்தார் என்ற புறம்போக்கு மேலையும் வழக்கு தொடுங்க அப்படின்னு அன்போட கேட்டுக்க விரும்புறேன். நீங்க வழக்கு தொடுக்கல, இந்த நாயெல்லாம் ஏன்டா சீண்டுறோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நாய்கள் பேசுற விஷயம் மிக மிக கேவலமான முறையில இருக்கு. தனி மனிதர் தாக்குதல்ல இறங்கி இன்னைக்கு வன்னியர் வீட்டு பெண்கள் விஷயம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து பேசிக்கிட்டு திரியிறானுங்க. இவனுங்களுக்கு நாம வந்து பாத்தீங்கன்னா நேரடியாகவோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா களத்திலேயோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா நாம வழக்குகள் மூலமா வந்து பாத்தீங்கன்னா பதில் சொல்லாம இந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா முற்றுப்புள்ளி வைக்க முடியாது. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த புறம்போக்குகளை நாம அடக்கல அப்படின்னா இது போல வந்து பாத்தீங்கன்னா 100 புறம்போக்குங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தை பற்றியும் பாமகவை பற்றியும் பாமகலைங்கிற பெண்களை பற்றியும் வந்து பாத்தீங்கன்னா கேவலமா பேசிக்கிட்டு இருப்பானுங்க. அதனால ஒட்டுமொத்த பாமக சார்ந்து இயங்குற ஒட்டுமொத்த பேருமே இதற்கான ஏதாவது ஒரு விஷயத்த முன்னெடுங்க அப்படின்னு கேட்டுக்க விரும்புறேன். குறிப்பா பாமக இருக்கிற மிகப்பெரிய பொறுப்புல இருக்கிற மாவட்ட பொறுப்புல இருக்கிற எல்லாருமே இந்த நாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தக்க பதிலடியை கொடுங்க அப்படின்னு கேட்டுக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.